அடுத்ததாக சிவ திரு இ. பழனிசாமி ஐயா அவர்கள், ஆம்ஸ்ட்ராங் குரூப் ராஷ்டிரிய சுயம் சேவா சங்கம் திருப்பூர் அவர்களை சிற்றுரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் இங்கே குழுமியுள்ள ஆன்மீக பெரியோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் நினைவே அகற்றாதீர் என்றான் பாரதி. நாம் சீரும் இந்த தேசமானது, பாரத தேசமானது பழமையானது, மிகவும் சிறப்பானது. ஆன்மீகம், விஞ்ஞானம், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் சிறந்து ஓங்கி நாம் உலகுக்கே வழிகாட்டி கொண்டிருந்தோம். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த தேசமானது படிப்படியாக இன்று அடிமைப்பட்டு சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகள் ஆகிறது. ஏன் அடிமையானோம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லாதனால கொள்ளையடிக்க வந்தவன் நாட்டாண்டா, வியாபாரம் செய்ய வந்த நாட்டாண்டா, நாம் அவங்களுக்கு அடிமையாக இருந்தோம். அதே போல் இன்று நம்ம ஆன்மீகத்திலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாடுகள். ஆனால் இந்த ஆன்மீகம், இந்து தர்மம் என்பது ஒரு கடலை போன்றது. கடலில் எல்லா நதிகளும் கலக்கும், ஆனால் கடல் நன்மை மட்டுமே செய்யும். அதை போல நமது ஆன்மீகத்திலே பல அமைப்புகள் இருந்தாலும் எல்லாம் ஒன்றை அடைவதற்காக மட்டுமே. அந்த அடைவது எதற்காக என்றால், இந்த சமுதாயம், இந்த உலகம் அமைதி பெற வேண்டும், நன்மை பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அதிலே இருந்து நாம் மாறக்கூடாது. நாம் எந்த அமைப்பாக இருந்தாலும் ஒரு குடையின் கீழ் இருக்க வேண்டும். நமக்குள் வேற்றுமை ஆகாது. அப்படி வேற்றுமை இருந்தால் இன்று நாய்களும் நரிகளும் கூட நம்மை ஏளனப்படுத்தும். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், நம்மை எல்லாம் கேவலப்படுத்திய திருடன் என்று சொன்னவர்கள் இந்த நாட்டை ஆண்டார்கள். நம்மை இந்து சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் மந்திரிகளாக இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் நம்மளை கேவலப்படுத்துபவர்களெல்லாம் நாம் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் 80% இருக்கின்ற நாம் நம்மளை கேவலப்படுத்துபவர்களை உயர்த்தி பார்க்கின்றோமே, எந்த விதத்தில் நியாயம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஏதோ ஒரு நம்மை சுத்தப்படுத்தி கொண்டு நாம் மோட்சத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வாழ்வதனால் மட்டும் நம் வாழ்க்கை முழுமையடைந்து விடாது. வருங்கால சந்ததிக்கும் வழிகாட்டுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களை போன்ற தீய சக்திகள் எல்லாம் ஒழிக்கின்ற ஒரு உந்து சக்தியாக நாம் விளங்க வேண்டும். அது அப்படி இருந்தால் மட்டுமே, இந்த இந்து தர்மம் வளர்ந்தால் மட்டுமே உலகத்திற்கு சிறந்த ஒரு நன்மையை கொடுக்க முடியும். ஆகவே இன்று நம்மளுடைய சித்தாந்தமானது உலகம் முழுவதும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக அதை வழிவிடுகின்ற வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாம் இந்த நம்மளுடைய இந்த ஆன்மீகத்தையும் இந்த நம்மளுடைய சித்தாந்தத்தையும் உலக அளவிலே கொண்டு செல்ல வேண்டும். உலக அளவிலே நம்ம சித்தாந்தம் உலகின் குருவாக மாறும் பொழுது உலகம் அமைதி பெறும், எல்லோரும் வளம் பெறுவோம். அதற்கு எல்லோரும் நாம் துணை நிற்போமாக.